வாரும் வாரும்.
இதைவிட அருகாமையில் வர முடியாது.
<laughs> செல்லையா கிழவரே, உமது உள்ளத்தை தொட்டு சில உண்மைகளை அறிய வேண்டும். அதற்கு அடையாளமாகத்தான்.
தூய்மையான இரண்டு உள்ளங்கள் தான் ஒன்றை ஒன்று தொட முடியும். துப்பாக்கி முனை உதரத்தை தான் பிடிக்கும், உள்ளத்தை தொடாது.
சபாஷ் பெரியவர், சபாஷ், பிரமாதமாக பேசுகிறீர். வாரும் உட்கார். <laughs> என்ன இருந்தாலும் அனுபவத்தால் பழுத்த பழம் அல்லவா? உமக்கு ஏறத்தாழ என்ன வயதாகிறது?
அப்படியொன்றும் அதிகம் இல்லை. 8-10 வருடங்களை தாண்டி இருக்கிறேன், அவ்வளவுதான்.
80 வயதாகிறதா? அப்படியானால் உமது 10 அல்லது 15வது வயதில்தான் நமது சமஸ்தானத்தையே நாசமாக்கிய அந்த புயலும் வெள்ளமும் வந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், அப்போதும் உங்கள் வலியங்கோட்டு சமஸ்தானத்திற்கு அதிக நஷ்டம் இல்லை. எங்கள் வள்ளுவன் குன்றம் தான் அடியோடு அழிந்தது.
உங்கள் எங்கள் என்று ஏன் பிரித்து பேசுகிறீர்? வள்ளுவன் குன்றமும் எங்கள் ஆட்சிக்கு அடங்கியதுதானே?
இல்லை, இப்போது வள்ளுவன் குன்றம் உங்களுக்கு அடிமையாயிருக்கலாம். ஆனால் அப்போது வள்ளுவன் குன்றம் சுதந்திர பூமி, யாருக்கும் தலைவணங்கியதில்லை.
போகட்டும். வள்ளுவன் குன்றம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அங்கிருந்த வள்ளுவர் மன்றம்,
ஐயோ, அதுவும் அழிந்தது. அந்த மன்றத்து மாணவர்களில் நான் ஒருவனே இப்போது உயிரோடு இருக்கிறேன்.
<laughs> அது தெரியும், தெரிந்துதானே உண்மை வர சொன்னேன். பெரியவர் சாப்பிடுங்க. அந்த வள்ளுவர் மன்றத்தில் இதே போல ஒரு சிலை.
திருவள்ளுவர் சிலை. ஆமாம், பொன்னாலான அந்த சிலையை பொங்கியிருந்த வெள்ளம் கொண்டு போய்விட்டது. எங்கே எங்கே கொடுங்கள். ஆ, வாழ்க வள்ளுவர், வாழ்க திருக்குறள்.
வாழ்க வாழ்க. அந்த சிலையின் கையில் உள்ள உலக உருண்டையில் விலை மதிக்க முடியாத நவரத்தினங்கள் கொட்டப்பட்டிருந்ததாமே. அந்த சிலையின் மொத்த மதிப்பு 50 லட்சம் வராகலாமே.
50 லட்சமா? அதை விட அதிகம் இருக்கும்.
அந்த சிலை மீண்டும் கிடைத்தால்
எங்கள் வள்ளுவன் குன்றமே புதிய வாழ்வு பெறும்.
கிழவரே, அந்த சிலை எங்கே புதைந்து கிடக்கும் என்று உம்மால் ஊகிக்க முடியும் அல்லவா?
வள்ளுவர் மன்றம் இருந்த இடமே எனக்கு சரியாக நினைவில் இல்லை.
பொய் பேசாதீர்.
நான் ஏன் பொய் பேச வேண்டும்? யாருக்காக பயப்படப் போகிறேன்?
கிழவரே, வலியங்கோடு திவான் சர்வ வல்லமையும் பொருந்திய ஆளவந்தாரோடு பேசுகிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். என்ன சிரிக்கிறீர்?
இடுக்கண் வருங்கால் நகுக. இது வள்ளுவர் வாக்கு.
அந்த சிலை புதைந்து கிடக்கும் இடத்தை சொல்ல மாட்டீர்?
எனக்கு தெரிந்தால் உம்மிடம் என்ன? இதுவரையில் நானே சும்மா இருப்பேனா? என் ஊர் மக்களிடம் சொல்லி உயிரினும் மேலான அந்த சிலை 1000 அடிக்கு கீழே கிடந்தாலும் மேலே கொண்டு வந்திருக்க மாட்டேனா?
அப்படியானால் சிலையை பற்றி உமக்கு உத்தரவிடுகிறேன், உண்மையை சொல்லும்.
தூக்கு மேடையில் நிறுத்தி கேட்டாலும் இதுதான் பதில்.
திமிருபிடித்த கிழவன் நீ.
திமிரல்ல இதற்கு பெயர், திருவள்ளுவன் தந்த உறுதி.
உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்கே கொஞ்சம் கொழுப்பு வைத்திருக்கிறது. உன் மருமகன்கள் இருக்கிறார்களே, இரண்டு தடியர்கள், தங்கதுரை, தம்பிதுரை, அவர்களையும் ஜாக்கிரதையாக இருக்கச் சொல். வலியங்கோடு சமஸ்தானத்திற்கு எதிராக யார் வால் நீட்டினாலும் வட்டம் நறுக்கப்படும் என்பதை நான் சொன்னதாக அவர்களுக்கு உணர்த்து.
தங்கதுரை, தம்பிதுரை அவர்கள் கட்டவிழ்த்து விடப்பட்ட காளைகள், வானரங்கள் அல்ல உமது இஷ்டம் போல் வாலை நறுக்குவதற்கு. வருகிறேன்.
கடைசியாக கேட்கிறேன், அந்த சிலையை பற்றிய உண்மை
தெரியாது, தெரியாது, தெரியாது.
தெரியாது? கிழப்பிணங்களை என் துப்பாக்கி கொள்ளாது. ஓடிப்போ.
கிழவன் ஓட முடியாது, மெதுவாகத்தான் நடக்க முடியும். உத்தரவை மாற்றிக் கொள்ளுங்கள்.
சத்தம் போடாதே. இதை நான் மட்டும் பார்க்காமல் இருந்திருந்தால் மாமா இங்கே படமாக இருப்பான். களைச்சுட்டான், உணர்ந்து மாமா
ஒரு வீடு இடிந்து கிடந்தது. அந்த குடும்பத்துக்குள்ள இந்த குழந்தை அனாதையா கிடந்தது. ஐயா, என் குழந்தை, என் குழந்தை, அம்மா, என் குழந்தை, வாடா ராஜா. அம்மா, நீ நல்லா இருக்கணும்.
மாமாவை மெதுவாக அழைத்துச் செல்லுங்க. ஐயா, எங்க வட்டாரத்துல 100 குடிசைங்க வெள்ளத்துல மிதந்து போச்சு. ஐயா, ஒரு மந்த பசு, 4 கடை ஆடு ஆட்டோடு போச்சு, எல்லாம் போச்சு, எங்க வாழ்வே போச்சு. ஐயா, இப்படி வருஷாவருஷம் காணாத கரபுரண்டு ஓடி எங்க வீடு வாச பிள்ளை குட்டி எல்லாம் அழிக்கிறேன். எங்களுக்கு விடுவு காலமே இல்லையா?
கவலைப்படாதீர்கள். என்ன செய்வது? வலியன் கோட்டுக்கு நாம் அடிமைகளாக இருக்கும் வரையில் நமக்கு விமோசனமே இல்லைதான். இருந்தால் தற்கால சாந்தியாக என் தம்பியையும் ஊர் மக்கள் சிலரையும் வலியன் கோட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். நம்மையெல்லாம் ஆளுகின்ற மன்னரை ஆட்டி வைக்கிறாரே அந்த திவான், அவரை சந்தித்து வெள்ளச்சேதங்களை விளக்கி காணாற்றுக்கு அணை கட்டுமாறு வேண்டுகோள் விடு.
மனுவா படி. மேன்மை தங்கிய வலியன்கோடு சமஸ்தானத்திற்கு வள்ளுவன் குன்றத்தைச் சேர்ந்த பாண்டியன், பல்லவராயன், சிவத்தையா, சேலையப்பன்.
ஐயோ, என்ன யாரு படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்ட கெடுத்தாங்கிற மாதிரி சோலையப்பனை வந்து சேலையப்பன் புடையப்பன் இருக்கிற. ஏப்பா பாவாடையப்பா, படிச்சது போதும் நிறுத்தப்பா.
காலைங்க அதிக பிரசங்கி. சரி சரி, உங்கள் வருகையின் நோக்கம்? கொற்றவனை குடிமக்கள் எதற்காக சந்திப்பார்கள்? யார் அது? இங்கு கேள்வி கேட்க வேண்டியவன் நான், நீ அல்ல. மன்னிக்கவும், வள்ளுவன் குன்றத்தில் கானாற்றில் அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு அதன் காரணமாக உண்டாகும் பெருத்த நஷ்டத்தை தடுக்கும் வகையில் அவசரமாக தேவை அணைக்கட்டு ஒன்று. அணைக்கட்டு? ஆம். ஒவ்வொரு தடவையும் அந்த வெள்ளத்தில் ஆயிரக்கணக்கான ஆடுகளும் மாடுகளும் ஏழைகளின் வீடுகளும் அழிந்து போகின்றன. வெள்ளம் வருவதற்கு முன்பே ஜாகிரதையாக இருக்க தெரியாதவர்கள் முட்டாள்கள். திவான் அவர்களே, பொங்கி வரும் புது வெள்ளத்தின் நுரைச்சூழலிலே சரித்திர பிரசித்தி பெற்ற சர்வாதிகாரிகளை சிக்கி சீரழிந்தார்கள் என்றால் இந்த சாதாரண மக்கள் எம்மாத்திரம்? கானாற்றுக்கு அணை கட்டுவதென்றால் அதற்கு பல லட்சம் வராகங்கள் தேவைப்படும். அதற்கு எங்கே போவது? இனி நாங்கள் மன்னரிடம் பேச விரும்புகிறோம். மன்னர்? அவரை காண முடியாது. நீங்கள்
ஏன் அருவம் ஆயிட்டாரா?
நீங்கள் போகலாம். இல்லை, மன்னரை எப்படியும் காண வேண்டும். அவருக்கு உடல் நலமில்லை. அவர் மலைவாசத்துக்கு போய் திரும்பிய பிறகுதான் காண முடியும்.
என்னது, மகாராஜா மலைவாசத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளார கிராமத்துல இருக்கிற பாதி பேரு பரலோக பிராப்தி ஆயிடுவாங்க போல இருக்கு. அதனால இன்னைக்கு நாங்க மகாராஜாவை பார்த்துதான் ஆக. யாரப்பா? கொஞ்சம் கூறப்பா, நவரப்பா, என் சித்தப்பா. என்னையா நீ என்கிட்ட கொண்டாந்து கட்டி நிட்டு நீ?
தம்பிகளே, நீயும் உன் நாட்களும் பேட்டி காண வந்தீர்களா அல்லது கலகம் செய்ய வந்தீர்களா? இது கலகம் அல்ல, கலக்கம். அதுவும் உமக்கு. விரட்டுங்கள் அவர்களை. என்ன பார்க்கிறீர்கள்? விரட்டுங்கள். நான் எப்படியாவது மன்னரை பார்த்தாக வேண்டும்.
பாக்கலாமே, போற பாதையில எவ்வளவு பேர் படம் மாட்டி வச்சிருப்பான், பாத்துட்டு போ. இங்கதான் ஒரு பையன் உள்ள விட மாட்டேங்கிறான், மனுஷனா மனுஷனா மதிக்க மாட்டேங்கிறான்.
நீங்கள் எல்லாரும் ஊருக்கு திரும்புங்கள். நான் எப்படியாவது மன்னரை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று அண்ணனிடம் சொல்லுங்கள்.
அண்ணே தனியாவா?
பரவாயில்லை, நான் கவனித்துக் கொள்கிறேன்.
அண்ணே ஜாக்கிரதை, மாட்டிக்காதீங்க.
1 2 3 5 6 7 8 9 10 11 12 13 14.
தள்ளு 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 தள்ளு.
என்ன
29 இல்லையா? 29 இருக்கு, ஒரு ஆள் குறையுது.
ஒரு ஆள் உங்க திவான் தின்னுட்டாரியா? ஆமா, எங்களையும் திங்க வந்தாரு, நாங்க தப்பிச்சு ஓடியாந்துட்டோம். யோ, முன்ன அவருக்கு ஆட்டைய மாட்டைய அடிச்சு போட்டு தொடங்க, இல்லைன்னா உன் தலையை திரும்பி தின்னு போடுவாரு, வெறும் முட்டை மட்டும் ஈட்டியை பிடிச்சி நிக்கும். போய.
அதை கிண்டல் பண்ணாத. ஆமா, உனக்கு ஆள் 30,000 வேணும்.
என்ன நீ திங்க போறியா? இது என்ன அது சாமி வந்தாலும் ஆட்டை கடிச்சு திங்கிறது மாதிரி ஒருத்தரா மனுஷனை திங்க ஆரம்பிக்கிறீங்களே. யோ, உனக்கு எண்ணிக்கை தானே தேவை.
ஆமையா
இங்க பாரு, எப்ப எண்ணிக்கை சரியா இருப்பாரு. போ. 1 2 3 4 வேகமா போ. 5 6 7 8 9 10 11 18 27 28 29 30. பாப்போம்.
நான் என்ன மாதிரி 29 இருக்கு, நீ என்ன 30 இருக்கையா?
யோ, நீ படிச்சாதானையா? படிக்கிற பயணிகளுக்கு நீ சோறு தூக்கிட்டு போயிருப்ப. நான் உன்னையே கணக்கு கேட்கிறேன், உனக்கு எத்தனை குழந்தை?
7 குழந்தை.
7 குழந்தை போன இருக்கா? உன் பெத்த அப்பனுக்கே கணக்கு தெரியல, நீ என்ன கணக்கு வந்துட்ட இல்ல? யோ, உன்னை கோட்டை வாசல்ல வச்சிருக்கிறாங்க, நீ நிச்சயமா கோட்டை கூட தான் போற. உனக்கு 10 குழந்தைங்க. எண்ணி பாரு. நான் வரட்டுமா?
யார்?
திருடன், கொலைகாரன், கொள்ளையடிப்பவன், கொடியவன். இந்த மாளிகையிலே உள்ள அவ்வளவு பேரையும் கொண்டு குவித்து விட்டு தேவையானவற்றை எல்லாம் எடுத்து போக வந்த பலாத்கார பயங்கரவாதி என்றெல்லாம் எண்ணி பயப்படாது. அப்படியே இருந்தாலும் எதற்காக பயப்பட வேண்டும்? அரண்மனையிலே பிறந்துவிட்டு அதோடு ரத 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 பதாதிகளோடு பரவரிசை வைத்திருக்கிற உங்களுக்கு தனிப்பட்ட ஒருவனை பார்த்ததும் இவ்வளவு பயம் ஏற்படலாமா?
அதற்கட்டும், நீங்கள் யார்?
வள்ளுவன் குன்றம் தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அங்குள்ள மக்கள் தலைவர் தங்கதுரையை தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கிறேன்.
மக்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
என்ன?
ஒன்றுமில்லை. தங்கதுரை என் அண்ணா, என் பெயர் தம்பிதுரை.
ஓஹோ, கொள்கை வீரர் இப்படி குறுக்கு வழியில் வரலாமா?
என்ன செய்வது? அரசரை பார்க்க முடியாமல் வழிமறைத்திருக்கிறதே திவான் எனும் நந்தி.
சற்றே விலகியிரும் பிள்ளாய் சன்னிதானம் மறைக்குது என்று பாடியிருக்கலாமே.
பாடலாம். கல் நந்தி கூட விலகியதாக கதை இருக்கிறது. ஆனால் கல்லினும் கடிய மனம் படைத்தவராயிற்றே உங்கள் திவான்.
அது சரி, அரசரை நீங்கள் எதற்காக பார்க்க வேண்டும்?
அரசர் ஆண்டவனின் அவதாரம், பூர்வ ஜென்மத்து புண்ணியத்தால் புவியாளம் வரம் பெற்ற புனிதர் என்றெல்லாம் கூறுகிறார்களே, அந்த விசித்திர பிறவியை வேடிக்கை பார்க்கலாம் என்றுதான்.
போதும், என் தந்தையை பற்றி என்னிடமே கேலி பேசுவதற்கு என்ன தைரியம்?
அம்மையே, அரசர் மக்களின் பிரதிநிதி. அவரை மக்கள் பார்க்க அனுமதி இல்லை என்றால் அவர் அபூர்வ பிறவியாகத்தானே இருக்க வேண்டும்.
இப்போது நீங்கள் அரசரை பார்க்க வேண்டும் இல்லையா?
பிறகென்ன, உங்களையா பார்க்க வந்தேன்? அரசரைத்தான் அவசியம் பார்க்க வேண்டும்.
சரி, சற்று இங்கேயே காத்திருங்கள், நான் போய் அப்பாவிடம் சொல்லுகிறேன்.
நம்பிக்கொண்டிருக்கலாமா?
நல்லது செய்பவர்களைத்தானே இந்த உலகம் நம்புவதில்லை.
யார் அவன்?
இவர் யார் தெரியுமா? அகிலம் புகழும் ஆள வந்தார் மகன் வீரமணி. இவரு
நீ என்ன பிள்ளையார் கோயில் மணியா?
பேசாதே. உங்களுக்கு என்ன வேண்டும்?
இவங்களுக்கு இப்ப வேண்டியது உததான். கையடுறா. இங்க இருந்து கைய நீ எடுக்கிறியா இல்ல இங்க இருந்து கைய நான் எடுக்கட்டுமா?
அமைதி அமைதி. என்ன இது? ஒரு நாளைக்கு நாங்கள் சந்தோஷமாக இருப்பது கூட உங்களுக்கு பிடிக்கவில்லையா?
வலியன்கோடு உத்தரவு. உடனே வள்ளுவர் சிலை எங்களிடம் ஒப்படைத்தாக வேண்டும். இது என்ன விபரீதம்? சிலை வள்ளுவன் குன்றத்துக்குத்தான் சொந்தம் என்று உங்கள் திவானிடம் ஆதாரபூர்வமாக சொல்லி இருக்கிறேனே. விளக்கங்கள் எதுவும் தேவையில்லை. வீரர்களே, சிலையை கைப்பற்றுங்கள். வாருங்கள்.
நெருங்காதீர்கள் சிலையை. நெஞ்சிலே உரம் இருந்தால் இந்த கோட்டை தாண்டி வாருங்கள் பார்க்கலாம். வாங்கப்பா.
அண்ணா அண்ணா அண்ணா, வேண்டாம் வேண்டாம். இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்க ரெண்டு பேரா தயவு செய்து ஒதுங்கி இருங்க. இந்த பயலுங்க தலைய கிள்ளி தென்னை மரத்துல மாட்டி தேங்காய பறிச்சு உடல்ல மாட்டி அனுப்புறேன். ஏன்டா பேசாம இருக்கிற?
பள்ளியங்கோட்டை உத்தரவிடா. என்னடா நாட்டுல நிறமில்லாத பேசுற? அடிங்கடா. மாமா, இனிமேல் திவான் சும்மா இருக்க மாட்டான். சிலையை கைப்பற்ற பெரும் படை கொண்டு வரவும் தயங்க மாட்டான்.
அப்படி வள்ளுவன் குன்றம் வலியன்கோடு இரண்டிற்கும் இடையே நிகழும் சுதந்திர போராட்டத்திற்கு இந்த சிலை காரணமானது கண்டு எனக்கு பெரும் மகிழ்ச்சி.
எதிரி வலிமை கொண்டவன் என்கிற போது அவசரப்பட்டு அவனிடம் மோதிக்கொள்வது ஆபத்து.
மாமா, அப்படியானால்
சிலையை யாருக்கும் தெரியாமல் ஒளித்து வைத்து பாதுகாக்க வேண்டியதுதான் இப்போது செய்யக்கூடிய முடிவு.
சரி, அந்த பொறுப்பை யாரிடம் ஒப்படைக்கலாம்?
எங்கள் தலைவர் நீங்கள் இருக்கும்போது வேறு யார் பொறுப்பு? வள்ளுவன் குன்றத்து மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமான தாங்களும் தம்பித்துறையும் தான் வள்ளுவர் சிலையை காப்பாற்ற வேண்டும்.
உலகிற்கு ஒளி வழங்கிய புலவர் பெருமான் இன்னும் ஒளிந்து கொண்டிருக்க வேண்டிய நிலை போல். வள்ளுவர் திருக்குறள், வள்ளுவர் திருக்குறள்.
என்னடி இவ்வளவு அவசரம்? இளவரசி, நமது வீரமணிக்கு வள்ளுவன் குன்றத்திலே மாபெரும் தோல்வி, மகத்தான தோல்வி. அப்படியா? இங்கவா.
மாமனுக்கு வீரமாக பாடுங்கடி. வெற்றி பெற்ற மாமனுக்கு வீரமாக பாடுங்கடி. வேப்ப மாலை போடுங்கடி, விலகி நின்னே ஆடுங்கடி. அங்க வெட்டி வெட்டி குளிச்சு போட்ட விவரம் எல்லாம் படுங்கடி. வெற்றி பெற்ற மாமனுக்கு வீரமாக பாடுங்கடி.
அலங்கார பேச்சோடு போனாரடி,
ஐயா வந்தாரடி.
அணுகாமலே நெருங்காமலே ஐயா முதுகே பாருங்கடி, அகலம் பண்ணது யாருங்கடி? அரைச்ச மஞ்சளை கொதிக்க வச்சு அள்ளி அள்ளி போடுங்கடி.
மாமனுக்கு வீர வாழ்ந்து பாடுங்கடி. மாமனுக்கு வீர வாழ்ந்து பாடுங்கடி. வேப்ப மாலை போடுங்கடி, இறங்கி ஆடுங்கடி. அங்கே வெட்டி கட்டி போட்ட விவரம் எல்லாம் கேளுங்கடி. மாமனுக்கு வீர வாழ்ந்து பாடுங்கடி. ஐ, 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 ஐ.